அன்புமணி சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டால் சிறைக்குத்தான் செல்ல வேண்டும். இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்தோரின் குடும்பத்தினருக்கு திமுக அரசு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. சிலர் இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விழுப்புரத்தில் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் வழுதரெட்டி இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகள் மணிமண்டபத்தில் வீர வணக்கம் நாள். விழுப்புரம் மாவட்ட வழுதரெட்டியில் அமைந்துள்ள இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகள் மணிமண்டபத்தில் இன்று காலை வீரவணக்க நாளை முன்னிட்டு வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தி ஒரு தியாகிகளின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி, விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ் உள்ளிட்டோர் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்தோரின் குடும்பத்தினருக்கு திமுக அரசு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. சிலர் இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள். ஆனால் அந்த குடும்பங்களை பார்க்கவில்லை. இடஒதுக்கீடு தொடர்பாக நிதியரசர் தலைமையில் கமிஷன் அமைக்கப்பட்டுள்ளது. எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள், எத்தனை பேர் இன்னும் இருக்கிறார்கள் என ஆராய்ந்து முடிவு செய்யப்படுகிறது. கமிஷன் முடிவுக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடஒதுக்கீடு குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அன்புமணி சிறை நிரப்பு போராட்டம் குறித்த கேள்விக்கு நகைச்சுவையாக போராட்டம் செய்தால் சிறைக்குத்தான் செல்ல வேண்டும் என்று பதிலளித்த அவர், யார் துரோகி என்பதை மக்களே அறிவார்கள். இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த குடும்பங்களை பாமக காப்பாற்றியதா? தங்களுடைய கட்சிக்காரர்களையே காப்பாற்ற முடியவில்லை. எடப்பாடி குறித்த கேள்விக்கு நன்றி மறப்பதற்கான உதாரணம் எடப்பாடிதான் என்று தெரிவித்தார்.
ரஞ்சித் கனெக்ட் பண்ணிட்டியா?
ஆ ஓகே சார். ஆ சொல்லலாண்ணா.
ரஞ்சித் எரா.
மைக் ரெடி ஆயிடுச்சா பாரு.
ரெடி ஆயிடுச்சாப்பா? எங்கள் பயணம் ரொம்ப தொலைவு, அதனால் சுருக்கமாக கேள்.
ஆ
சரி,
பெரியார் பிறந்த நாள் இன்னைக்கு.
ஆ போங்க சார். ஆ சொல்லுங்கள் சார்.
இன்றைய இன்றைய தினம் இடஒதுக்கீடு போராட்டத்தை உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவின் பேரில் இந்த கட்டிடத்தையும் கட்டி இந்த அவர்களுக்கு உயிர் நீத்த வீரர் தியாகிகளுக்கு சிலை வைத்து இந்த தினம் அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வு. மொழிப்போர் தியாகி என்று அறிவித்து கலைஞர் அவர்களுக்கு இந்த குடும்பத்திற்கு ஆண்டு மாதம் மாதம் மூவாயிரம் ரூபாய் மொழிப்போர் தியாகி என்று அறிவித்து இப்போது நாங்கள் அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கின்றோம்.
சார், இந்த உயிர் நீத்தவங்களோட குடும்பங்கள்ல இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படலைன்ற ஒரு வேதனை தெரிவிச்சிருக்காங்க சார். அவங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது வந்து என்ன சொல்ல போனால் ஒரு இயக்கம் சார்ந்த ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் கேட்காமலே இப்போ கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடு எப்படி கொடுத்தாரோ, நாங்கள் எங்களுடைய காலத்தில் இப்போ இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் நடத்தவில்லை. அது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அப்போது அப்போது ஏற்பட்ட சாலை மறியல் போராட்டம். இந்த தினம் அதே அதே போராட்டத்தில் நாங்களும் பாதிக்கப்பட்டு இங்கே வந்து தங்கியிருந்தோம். இந்த இது அப்பொழுது அப்போது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு அதிமுக ஆட்சி காலத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு அதற்கு பிறகு இப்போது யாரும் யாரும் சீண்டாமல் இருந்தபோது கலைஞர் அவர்கள் எண்பத்தி ஒன்பது ஆட்சி வரும்போது இடஒதுக்கீடு கொடுத்து அது தொடர்ச்சியாக நான் இந்த துணையோட அமைச்சராக பேக்வர்ட் கிளாஸ் அமைச்சராக இருக்கும்போது இந்த கோரிக்கையெல்லாம் வந்தபோது முதலமைச்சர் அவர்கள் மொழிப்போர் தியாகி என்று அறிவித்து அந்த குடும்பத்திற்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. மொழிப்போர் தியாகி என்ற ஒரு அறிக்கை அறிவிக்கப்பட்டு ஆக இந்த இதுக்கு இப்போது இன்னும் சொல்ல போனால் அதை வைத்து அரசியல் செய்கின்றவர்கள் அவர்களுடைய குடும்பத்திற்கு இதுவரை செய்ய திரும்பிட பார்க்கவில்லை. ஆனால் வருஷம் வருஷம் பார்ப்பாங்க. நாங்கள் மாதம் மாதம் அரசாங்கத்துடைய பணம் இந்த குடும்பத்துக்கு செல்கின்றது. அவர்களுக்கு வீடு இருக்கின்ற வீடு வீடு கூட அந்த இன்னும் சின்ன வீடு கூட அவங்களெல்லாம் கட்டி கொடுத்தாங்களா தெரியல. அந்த குடும்பத்தை அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் செய்தார்களா என்பது உங்களுக்கு தான் தெரியும். ஆக இப்போது அரசு அவர்களுக்கு அவர்களே அவருடைய அவர்களுக்கு இந்த மதிப்பு கொடுத்து அங்கே கொடுத்து இப்போது இப்போ ஆண்டதோறும் அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வும் ஏற்படுத்தப்பட்டது.
சார், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு நாள் ஆகியும் இதுவரை திமுக அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு.
ம் ஏன் இப்போ வந்து பத்து புள்ளி அஞ்சு இப்போ அஞ்சு டு பதினஞ்சு சதவீதமாக இப்போ உயர்த்திருக்காங்க பாருங்க.
ஆனா அன்புமணி தொடர்ந்து உங்க குற்றச்சாட்டு சார்.
இதுக்கே இதுக்கே இது இதுக்கே இதுக்கே இப்போ அதை அந்த விட இப்போ அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்பது இப்போ பதினஞ்சாக இப்போ அவங்க கோரிக்கை வைத்திருக்க என்ன காரணம்?
அவரு
ஆனா அன்புமணி தொடர்ந்து
இது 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 ஒரு நீதி ஒரு முன்னாள் இப்போ நீதியரசருடைய தலைமையில் இந்த கமிஷன் ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வளோ பேரை படித்திருக்கிறாங்க, எவ்வளோ வேலைவாய்ப்பு, அது முழுமையாக பெற்ற பிறகுதான் இடஒதுக்கீடு கூட இந்த கொடுக்க முடியும். ஆக நீதிமன்றம் வந்து வந்து அது இப்போ அந்த நீதிமன்றத்துடைய ஆணைக்குட்பட்டு தான் இப்போது கமிஷன் அமைக்கப்பட்டு கமிஷன் பரிந்துரை செய்ய வேண்டும். ஆக இப்போது இப்போ கமிஷனுடைய ஆய்வு வேறு மாதிரியில் இப்போ செல்கின்றது. என்னென்றால் அதிக அளவு இப்போது இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு இவர்கள் கேட்டார்கள். ஆனால் அனுபவிப்பது அதிகமாக அங்கே அதிகமாக அந்த மாணவர்கள் குடும்பங்கள் அனுபவிக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியே வரும்போது இப்போ பத்து புள்ளி அஞ்சு வந்து இப்போ பதினஞ்சாக உயர்த்திருக்கின்றார்கள். இது எதுக்காக தெரியவில்லை.
சார், சமூக நீதி சமூக நீதியோட
தரலனாக்கா
ஆ
துரோகி
டிசம்பர் பதினேழு வந்து சிறை நிரப்பு போராட்டத்தில் ஈடுபடுவோன்ட்டு
அன்புமணி ஐயா.
போராட்டம் பண்ணால் இப்போ சிறை தான் போகணும்.
அன்புமணி தெரிவிச்சு.
நாங்களாம் போராட்டம் பண்ணி இப்போ நாற்பத்தெட்டு நாள் ஜெயிலில் இருந்தோம், அறுபது நாள் ஜெயிலில் இருந்தோம், முதிய போராட்டம் ஜெயிலில் இருந்தோம். போராட்டம் நடத்தா உள்ளே தான் போகணும், கேஸ் இருக்கும், நாட்டு நடத்துவாங்க. இது கலைஞர் அவர்கள் செய்தது. இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட அவர்களை இந்த பாட்டாளி கட்சி மீது இந்த போராட்டத்து போது ஏற்பட்ட வழக்கை ரத்து செய்து த ரத்து செய்துக்கு அவர்கள் இப்போது இப்போ அப்போ இப்போ இப்போ வந்து இப்போ சிறை நிரப்பு போராட்டம் போனால் அது தியாகம் தானே. தியாகம் நிற்பது போகிற சிறை நிற்பது இப்போ இருக்கும்.
சார், அன்புமணி வந்து திமுக வந்து சமூக நீதியோட துரோகின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அது யார் துரோகி என்பது மக்களுக்கு தெரியும். நாங்கள் துரோகியா? இப்போ மொழி போர் என்ன சொல்ல போனால் மொழி இந்த இந்த உயிர் இந்த இடஒதுக்கீடுக்காக இந்த இடஒதுக்கீடுக்காக போராட்டி நாங்கள் மொழி போர் தியாகின்னு அந்த இட வாழ்ந்து விட்டுருக்கோம். இந்த இப்போ இங்கே இடஒதுக்கீடுக்காக போராட்டிய இந்த குடும்பங்களை அவர்கள் காப்பாற்றினார்களா சொல்லுங்கள்? தான் கட்சிக்காரனே காப்பாற்ற முடியல, தான் கட்சியை சார்ந்தவர்களை காப்பாற்ற முடியல. யார் துரோகி என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். இந்த இந்த அளவுக்கு சமுதாயத்தில் அங்கே இங்கே நான் இங்கே நாகரிகமாக வந்து கொண்டிருக்கிறோம் என்றால் கலைஞருடைய காலத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தியது.
சார், இது அதிமுக பூஜையில் எடப்பாடி டெல்லி போய் அமித்ஷா முகத்தை மூடிட்டு கார்ல பயணம் பண்ணாரு.
அது அவர் கேரக்டரு. அவர் அவரை ப அவனுக்கு நன்றியை மறக்கிறதுக்கு ஒரு காலம் ஆகும், ரொம்ப நாளாகும். இவர் உடனே நன்றி மறப்பதற்கு உதாரணமாக இருப்ப இவர் தான் எடப்பாடி தான் உதாரணமாக இருக்கார். பதவி முதலமைச்சர் ஆக்கணும், முதல் காலம் முதல் நாளில் காலை பிடிக்கிறாங்க, மறுநாள் பிடிக்கிறாங்க. இப்போ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.